தங்கண்டா, மாணிக்கண்டா.
மொத்தம் பித்துட்டா போட்டுக்குது.
டேய், பொய் சொல்லாத.
ஓ ஏமா நம்பிக்கை இல்லையா?
இல்லடா.
காட்டுனா வா.
சரி,
என்னுடைய கள்ளைக்காதல வருவார் வருவார் இவ்வளவு நேரம் எதிர்பார்க்கிறேன். ஆளுக்கானவளே வரட்ட பிறகு பார்க்கலாம்.
போகடா. ம்,
உனக்காக எவ்வளவு நேரம் காத்திருக்கிறதுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
எனக்காக காத்துக்கிறியா இல்லை என்னை விட்டு வேற எங்கண்ணா?
ஆட நீ வேறங்க, கம்முன்னு இருங்க.
நல்ல உதானி மோகனா.
என்னங்க? ஆ
நான் இதுவரை என்னென்ன சொல்கின்றேனோ சொன்னேனோ அது அனைத்தையுமே கச்சிதமாக செய்து கொண்டு வருகிறாய். உன்னை போல பொண்ணுதான் நாட்டில் இருக்கணும்.
அப்படியா? என்ன இப்ப பெண்கள் இருந்தா உங்க வீட்டுல நல்லா வாழ்க்கை வாழ்வீங்க.
அதேதான், உன்னை போன்ற பெண் இந்த நாட்டில் இருந்தால் இந்த நாடு என்ன, இந்த நகரம் என்ன, இந்த உலகத்தை என் கை பிடிக்குள் கொண்டு வந்து விடுவேன். எங்க இருக்கு பாரு அம்மன் சிலை, தூக்கி அப்பால வச்சு உன்னதான் உட்கார வைக்கணும்.
ஏங்க அங்க ஏங்க தூக்கி வைக்கிறேன்? பணம் தூக்கி அப்பாட உட்கார வச்சு என்ன உட்கார வைங்க.
அதே தான் அப்பேற்பட்ட மாதகுல மாணிக்கம் கற்பு கரசி கண்ணை கோயில் வந்தவோ. இந்த ஊர்ல நீ மழை வரணும் வரணும் எல்லாம் வரக்கூடாது. அப்பேற்பட்ட பத்தினி இதை பார்த்து எல்லாமே கத்துங்க. மோகனா வாடி செல்லம்.
என்னங்க?
இப்போ இதுவரை நான் சொன்னது அனைத்தையும் கச்சிதமா செய்து முடிச்சுட்டேன்.
இப்ப சொல்ல போற மாதிரி அதை மட்டும் நீ செய்து முடித்து விட்டால் இந்த உலகத்தில்
நம்ம அசைக்க யாருமே இல்லை. புரியுன்றதா?
அப்படியாங்க? சீக்கிரம் கச்சுமா.
காத கூட ரகசியம்.
ஆ
Dies dies.
வெற்றிகரமா பாக்குறேங்க.
ஆ மோகனா,
ஆமாங்க,
செய்வதை ஜாக்கிரதையாக செய்ய வேண்டும். அதிலிருந்து நீ தவறினால்
நாம் இருவர் உயிருக்குமே ஆபத்தாக முடிந்துவிடும். ஜாக்கிரதையாக செய்து முடியும்.
அப்படியாகட்டுங்க. என் புடவை கல்லுல மாட்டிக்கிச்சா முள்ளில் மாட்டிக்கிச்சா தெரியல.
ஆலமரத்தில் மாட்டி சாம்பு டைம் என்ன நான் பாரு. புரியல? ஏமா மிருதங்காரா டைம் அது பாரு.
ஆறு மணி ஆறு மணி
என்னதா அட உன் தாலி யாரும் சொல்ல விடாது. நீ
ஓட்ட விட்டுட்டான்.
பாட்டு விட்டுக்கிறேன்ப்பா அன்னைக்கு நான்.
என்னத்து பூவெல்லாம் உரிப்படுறேன் படுக்கிறதுக்கா? ஏன் அப்படியே படுத்த தூக்கம் வராதேண்ணா?
ஆஹா வராது வராது. கொண்டையில் பூ வைக்கணுமா? வச்சுட எம்மா இருமா கொண்டையில பூ வச்சு பூ வச்சுட்டு தெரியாது தேவையாது.
அது நீ தான் ஏத்தான்னா அதை தயிர் ஊத்தினா அந்த கம்யூனிட்டி ஏத்தா சொல்லு.
சரி, எடுத்துன்னு வந்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
பால் பாயம்
தயிர் இல்லைம்மா, மோர் மாதிரி.
தயிர் ஊத்திக்கிறீங்களா ஊத்திக்கிறீங்களா கேக்குறான்.
ஏம்மா புரியல புரியல.
ம்
ஒரு நேரம் சத்தியமான பாரு உங்ககிட்ட ஞாபகங்குதா?
ஆமா ஆமாண்டா.
அதுக்கான நேரம் இப்போ தான் வந்துக்குது.
ஓஹோ, சத்தியம் பண்ணி கொடுத்தனே, அந்த சத்தியத்தை இப்ப நேரம் கிடைச்சிது, அதனால உங்ககிட்ட பொருளா வாங்க மாட்டேங்கிறேன்னு சொல்லிக்கிறேன்.
ஆ ஏய் ஆ ஆமாம் ஆமாம்.
டேய், உனக்கு என்னடா வேணும்?
ஓ ம் ஆ
டேய், பொறும்போக்கு இருக்குதுடா, பொறும்போக்கு பொறும்போக்கு பொறும்போக்கு.
ஆ ஆஹா
டேய் பொறும்போக்கு பையா, அந்த பொறும்போக்கு நிலம் உனக்கு எழுதிடுறேன்டா.
இந்த போகிற நிலத்தியா?
ஆமாடா.
வாணாயம்மா ஒரே நாத்தடிக்குது.
டேய், உனக்கு விஷயம் தெரியாத?
என்ன
அம்மா அது ஏரி பாய்ச்சல்றா.
ஏரி பாசல் தான் அந்த ஏரி கீக்குது, அந்த ஏரி பாசல் இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஆமாடா, ஏரி ரொம்பனாதான் அம்மா கேணி ரொம்ப
சரி, அந்த காக்கா நிலத்தை கொடுத்துட்ற, வேற என்ன இதை கொடுக்கறதுக்கு?
கொடுத்துறேன். டேய், ரெண்டு குண்ணு மாடுக்குதுடா, குண்ணு மாடு.
ஓ காக்கா நிலம் தர. சரி, அந்த ரெண்டு குண்டு மூடு எதுக்குமா?
எதுக்கு தெரியுமா?
எதுக்கு?
டேய், ஆடு மாடு மேய்ச்சுங்கிறேன்னு வச்சுக்க, அந்த காக்காணி நிலத்துல மேய் விட்டுட்டுனா மாடு எங்க மேயுது ஆடு எங்க மேயுதுன்னு இந்த குண்ணு மாட்டுல ஏறி நின்று பாடுறா.
ஓ ஏ மேய விட்டு
புறம்போக்கு பையா, மேய்க்க கூடாதுடா.
வை வை கூடாது. ஆஹா ஏம்மா அதெல்லாம் போகட்டும்.
என்ன? ம், யாரு இப்ப வந்து போனவரா?
அவன் யார் அவன்? ஏய்
அவர் தான் என்னுடைய கள்ள காதலர்.
கள்ள காதலர்.
ம், ஏண்டா?
அவன்லாம் ஒரு மூஞ்சா அவன் மூஞ்சி நல்லா நாய் கடா சுத்து மாதிரி வச்சுக்கிறான் மூஞ்சி அவன்.
டேய் போதும் நிறுத்துடா.
என்ன
அவர் என் மனதை திருடி விட்டாயிரோடா.
திருடி விட்டாரா?
ஆமா, என்ன
ஏம்மா அவனை கல்லை கட்டி வடுசாத்து கிணத்துல போட்டுரு, என்னை தூக்கி மனசுல வச்சு.
போட்டுறேன் மனசுல வச்சுக்கிட்டா. டேய், கண்டமெல்லாம் உள்ள நோயிறதுக்கு இருந்தா மனசு என்ன சாக்கடியாடாது?
ஓ
தண்ணியும் தெரியாதோ, சேரும் தெரியாதோ, கஜாடும் தெரியாதோ, பாயிரு சாக்கடை கேணியா இது
டேய் சுரேஷ, சுரேஷ, அது சுத்தமான ஆர்மி லாஜி.
ஏய் என்னடா? ஓ லாஜா நீ ஆர்னி லாஜா மண்ணி.
என்னத்துக்குடா? வாய் மட்டும் கூட்டு நானாடா?
ஏம்மா வா,
ம், ஏய், மரியாதை சொல்றேன், இந்த இடத்த விட்டு போயிடுறா.
இதுதான்
நீ தான் வாங்கினா.
சொந்த சொந்த உனக்கு அம்மாவா? இந்த தெரியும் ஒன்னாத்துல. ஓ ஏய் வா.
ஏய், வர முடியாது போடா. டேய், தங்கத்தால செய்த செருப்பை அதை காலால தானே போட முடியும்.
ஏய் செருப்ப போடலாம்.
அதை தங்கம் சொல்லிட்டு தலைமையில தூக்கி வச்சு ஆட முடியுமா?
ஆஹா
அது செருப்பினுடைய மகிமை எங்க இருக்கணுமோ வீட்டு வாயிற்படியில் தான் இருக்கணும் செருப்பு.
ஆ
அந்த செருப்பு தூக்கி போய் பூஜை ரூம் வைக்கலாமாடா? புறம்போக்க என்னடா ம்
அம்மா டைம் வேறு ஆகுது. ஆலமரத்தில் குளிர் வேற ஓவராக இருக்குது.
ஓவராகுது. ஆ, டீ மூட்டு சொல்லிட்டா உக்காந்துக்கிற.
வேணாம்மா, சத்தியமா அது வேணாம், நீ வந்தா போதும்.
ஆ, நான் வந்தா போதுமா?
ஆ ஏய்
அது வர முடியாது, மரியாதை சொல்றேன். சவுத்து ஒத்தாகுதுடா பேமானிய.
ஏ ஒரே ஒரு முத்தம் குடுறியா?
ஏய், வாய் விட கொடுப்ப படா.
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி,
பட்டாம்பூச்சிடி
பட்டாம்பூச்செடி நீ கொட்டாங்கூச்செடி, பல பலன்னு சொல்லிக்கிற பவள கண்ணாடி, பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி, அழகே அழகே உன்னை மனைவியாக்கவா, கணவன கைய பிடிக்கணும்.
மாமா முன்னாடி
கன்னத்துல உமா கொடுக்கணும்.
ஐயோ பாடிப்படியா
காலையில எழுந்திருக்குவேன், பல்ல கூட வளைக்க மாட்டேன் நானு, தேடி வேண்டி பொண்ணு.
நீயா
ஏய் மாமா, காலையில எழுந்திருக்குவேன், பல்ல கூட வளைக்க மாட்டேன் நானு, உன் புருஷன் நானு. உங்க அப்பா உங்க அம்மா வெறுத்தாலும் உங்க அண்ணன் தம்பி சிரித்தாலும் சத்தியமா நானு உன்னை விட மாட்டேன். ஒரு நொடி உன்னை பார்த்தா மனசு கலங்குது, ஒரு நொடி உன்னை பார்க்கலன்னா கண்ணு கலங்குது. சொல்லடி சொல்லடி உன் பதில சொல்லடி. ஏய் மாமா,
இவன் என்னை பார்க்கலன்னா ஒரு நிமிஷம் தூக்கம் வரலன்றானே. இவன் மூணு மாசமா போய் பொறிக்குங்க தானே, இவன் எங்க போய் பொறிக்கிட்டு மறுபடியும் இங்க வந்துக்கிறான். ஆ இதுலயும் இல்லை அதுலயும் இல்லை. டேய் இந்த ஜெலும்பத்து வச்சுக்கின்னு ஏன்டா உயிரோடுக்கிற ஒருத்த
வரண்ணா.
அதுக்குதான் அதுக்குதான் ராட்டின மங்கலத்துக்கும் ராட்டின மங்கலத்துக்கும் கேக்கு போட்டுக்கும் கார் எடுத்து
பாய்.
ஏய் புடவை முறையில் கண்டுட்டு உள்ள மாறுறா போடா.
திஞ்சிக்கிறாங்க.
ஏ ஐயாயிரம் ரூபாய் பில்லு
நானா டேய், நானா பத்து பேர் முன்னாடி மரியாதையா வந்து மடிக்கிறேன். வீட்டுல பாவாடை துவச்சிங்க எடுக்கிற நீ என்ன சொல்ற நீ?
நான்
ஆகாரத்துக்கு தாண்டா போய் துணி வச்சு நடக்கிறான் தெரியுமா உனக்கு?
ஏய் வாங்க.
ஏய் வர முடியாது போடா, மரியாதையா சொல்றேன்.
ஆ ஏய் வாடியா, கண்ணால மயக்கிறியே கம்மா கட்டையா, உன்னால தாண்டி புட்ட வாய மட்டையா. கண்ணால மயக்கிறியே கம்மா கட்டையா, உன்னால தாண்டி புட்ட வாய மட்டையா, விட்டுட்டு போறாலே புத்து ரயிலா, அயல நீ தாண்டி வந்த மயிலா, உனக்கும் எனக்கும் இருக்கு பொருத்தம், ஒன்னா சேர்ந்தாலே.
உன்னை சேர்ந்தாலே.
வாடியா வா
ஏய் ஏதோ அந்த கம்யூனிட்டி எங்கிறான் பாலும் பழம் கேட்ட கொஞ்சம் தேங்காய் தாங்குது.
உக்காரு வா, டைம் ஆகுது.
முதல்ல ஒரு சம்மதமா அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியாடா?
ஏய் பரவாயில்ல வா, நல்ல தெரிகிறேன் வா.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறியா?
என்னது அத்தை பொண்டாட்டியா?
ஆ இவனுக்கு எம்மோ திமிரு இருக்கும். ஆ நான் சம்பளம் கொடுத்தா கை நீட்டி வாங்கக்கூடிய நாய் இவன் என் மேல ஆசைப்படலாமா? டேய் போனா போய் மப்புது உன் பொண்ணு ஒன்று வாங்காத வச்சிருக்கிற, உன் பொண்ணை வேற ஒருத்தர் கூட்டி விட்டு போயிருந்தா கூட ஏன்னா நல்ல மாதிரியா வாழ்க்கை வாழ்ந்திருப்பா.
ஏய்.
அவனையும் சேர்த்து வச்சுன்னு சோறு போட்டுங்கிற, உன் பொண்ணையும் சேர்த்து வச்சு போட்டுங்கிற, அதுக்கு பெத்து வச்சுக்கிட்டு பாரு, அதையும் பார்த்து கிளி கொஞ்சுற, அது சேகத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்டு லொட்டு போட்டுங்கிற பாரு என்கிட்ட. ஏட்டா உன் குடும்பம் இப்படி தானே குடும்பம், துபாகூர் குடும்பம்டா. டேய் உன் செலும்பு தேர்த்துன்னு வந்து என் மேல ஆசைப்படுற நாயமா போய் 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 கிளம்பு.
அஞ்சாயிரம் பத்தாயிரம் குத்து ஏதோ நம்ம விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கினானே மூடி வச்சு குடும்பம் நடத்தணும் பார்த்தா வெட்ட வச்ச. ஏய், இனிமேல் இந்த அரண்மனையில உனக்கு வேலை கிடையாது. வேலை க இல்லடா, வெளியே போடா. ஐயோக்கு நாயே பள்ளிக்கூடத்து அதான் படி படிக்கிறதுக்கு தான் அஞ்சாயிரம் காட்டானே என்ன
பள்ளிக்கூடத்துல தான் அவனுக்கு வேலையே.
ஏய் வா, ஒரே ஒரு முத்தம் கொடுமே.
அப்படி வாய் மட்டும் கொடுப்பேன் நான்.
ஏய் என்ன அடிக்கிறா?
அடிக்காத கொஞ்சம் உன்னை.
ஏ வாடியா.
ஏய் அம்மா, நான் பாவாடை தூக்கணும்னு வச்சுக்கோ.
ஏய் சத்தியமா நீ தூக்காத, அந்த ஆள் அப்படியே ஆளு பாத்துக்கிறாரு ஒண்ணு, அது தூக்கத்தை தான்.
ஏன்டா என்னத்துக்கு?
ஏ வாம, அடி வானத்தில வெள்ள நிலா பாரடி, அது போல உந்தன் மாம மனசு தானடி.
ஏய் பட பட பட.
வானத்தில வெள்ள நீலா பாரடி,
அது மகனான் வானத்தில வெள்ள நிலா பாரடி, அது போல உந்தன் மாம மனசு தானடி. என்னை வெறுக்காதடி மனசு தாங்காதடி, என்னை வெறுக்கா
என்ன வெறுக்காதடி, என்ன மறக்காதடி, என்ன வெறுக்காதடி.
அது உன்னை விட்டா எந்த ஊரும் வேற யாரடி, உன்னை போல லோப்பத்தபடியா யாரடி, உன் அன்புக்காக ஏங்குகின்ற தயவ மாமண்டி. ஏய் வாம,
எனக்காக யாரும் ஏங்கி இருக்கிறதெல்லாம் தேவையில்ல.
தேவையில்லை.
மானமா இருந்தா தூக்கு மாட்டின்னு தொங்குங்க, பாட்டை குடி சாவுங்க, போய் வரங்க.
அவன் பாரு.
ஐயோ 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 ஐயோ, எந்த விஷயமே இந்த வேலைக்கார வச்சுன்னு பசங்களை வச்சுன்னு எதுவுமே பண்ணக்கூடாதாப்பா சாமி. நான் படுற அவஸ்தை கள்ள புருஷனை பாக்குறத, கட்டின புருஷன் பாக்குறத, வேலைக்காரனுக்கு பயப்படுறதா, நான் என்ன நான் படுற பாடு இருக்குது. எந்த பெண்களும் செய்யாத தவறெல்லாம் நான் செஞ்சு தொழிறேன். எனக்கு என்ன பண்றது? ஏன்னா தீனி பண்டாரம் ஒருத்தனை வச்சுருக்கிறேன் தண்டத்துக்கு என்னத்துக்கு புரோஜனம்? அவன் வரட்டு வரட்டு பாக்குறேன். ஏங்க உங்களை விட்டு பிரியவே முடியல தெரியுமா? கொஞ்ச நேரம் கூட இருக்க முடியல.
அப்படியா?
அப்படியே மனசு பக்கு பக்கு பக்கு.
ஏய் டாபரே,
அடே லோப்ரே மோகனா, ஏண்டியா அடி மூதேவியா, நான் அந்தரங்காரையிலே போய் உனக்காக காத்துங்கிறேன். எங்க போய் இந்த ஒரு வேலை என்ன விட்டியா முன்னாடியா?
போது நிறுத்துங்க. நம்ம என்ன நாலு பேர் தெரிஞ்சு காதலிக்கிற மாரியே உனக்காக காத்துங்கிறேன்.
ஆ
நம்ம செய்து திருட்டு காதல யாருன்னா வேற பார்த்து வாங்கணும், அதுவே பக்கு பக்குந்து.
ஆ
நீ ஆ இன்னும் வேற நாலு பேர் தெரிஞ்சு வேற போனோமா?
கள்ளக்காதல். ஆ மோகனா, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ஜாலியா இருக்கலாமே.
என்னங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மோகனா, நீலவிலோர் பகுதி கொண்டு உடலமைத்தே, நீந்துகின்ற மீனை கொண்டு விழியமைத்தே, மாத யானை தந்தத்தால் கரமமைத்தே, கடல் சங்கெடுத்து பற்கள் அமைத்து, கடல் ஓரம் சங்கெடுத்து செவி அமைத்து, நத்தையின் முதுகை கொண்டு மூக்கமைத்து, நற்பலா சுவை கொண்டு உதடமைத்து, ஏ கலைவன் வில்லெடுத்து புருவம் தீர்த்தே என் முன்னாடி வந்து நிற்கின்றாயே என் அருமை காதலி, ஆசை காதலி, அந்தரங்க காதலி மோகனா, உன்னை பார்க்கின்ற போது எப்படி தெரியுமா?
என்னங்க? ஆஹா ஆ
தொட்டு
போல் கொஞ்சம் பார்வைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள், பூவை போல் பார்க்கும் பார்வைகள், சொர்க்கம் ஏறி செல்லட்டும் ஆசை சொர்க்கம் ஏறி செல்லட்டும் ஆசை
எல்லாம் பொண்ணுக்கும் காதல் செல்லுங்கள்.
ஏய் காவலன்,
அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே.
அதிசயம் பார்த்த கண்ணில அப்படியே நிக்குது கண்ணில.
அதிசயம் பார்த்தேன் மண்ணிலே, அது அப்படியே நிக்குது என் கண்ணிலே. இப்ப பா
ஏய் என்னடா பாட்டுக்கிட்ட அமக்கலமா வர?
ஓ அது தேடி அதை பாடுங்க.
ரேடியோவில் பாடுன்னு சொல்ற ராட்சி.
ஏதோ ஒண்ணு என் வாயில போடல விடு. ஐயா போடல இரு. ஆ ஒன்னா எடுத்து போடுங்க.
என்னடா என்னடா விஷயம் பார்த்த?
ஐயா உங்களை பாலனை பேடியா வந்துங்கிறங்க.
ஆமா,
வரும்போது பார்த்தா நாட்டுல பட்டு போன மரத்துல பால் சுரக்குது.
பட்டு போன மரத்துல பால் சுரக்குதா?
ஆ நான் பார்த்துட்டு வந்தேன்.
யாருன்னா நம்புவாங்களாடா இது? உண்மையா அவ சொல்ற?
நான் காட்டுறேன் உனக்கு.
ஆ சரி வா.
ஓய்
கட்டு காவைகள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை வெட்டி கொள்ளட்டும்.
காவல்கள் விட்டு செல்லட்டும், கண் பெண்ணை தொட்டு கொள்ளட்டும், மயில் போதி என்னோடு மயில் போதி என்னோடு
ஏய் தான் போதை கொண்டாடு.
ஏய் எங்கடா பட்டு போன மரத்துல பால் சுரக்குதுன்னு?
ஐயா பட்டு போன மரத்துல பால் சுரக்கவே சுரக்காது. இது நானே இதனை கட்டு கதை.
அதான்டா நானும் சொன்னேன். ஆமா என்னடா?
ஆம் ஐயா நாட்டை பாருங்க, நாட்டு மக்களை பாக்குறீங்க. உன் குடும்பத்துல ஒரு பாத்தியா?
ஆமா என்னடா என் குடும்பத்துல என்னடா ஒண்ணும் இல்லையடா.
நீ ஒன்றும் பார்க்கல. எனக்கு தான் கேடிய தண்டம்மா.
என்னடா?
நீ ஓயங்க வந்தா தேடி என் ஊர் மேல போற.
டேய் என்ன சொல்ற?
அங்க பேசி மாட்டியா பாருங்க நான்.
என்னடா?
ஐயா இந்த நாட்டு தளபதியா இருக்கும் உன் பொண்டாட்டிக்கு கள்ள காதல்.
ஏய் என்ன சொல்ற?
ஓ என்னங்க சத்தியமா உண்மை.
என் மனைவி பற்றிய தவறா சொல்ற? அட பாவி, அவன் சொக்க தங்கண்டா மாணிக்கண்டா.
மொத்தம் பித்துட்டா போட்டுக்குது.
டேய் பொய் சொல்லாத.
ஓ ஏமா நம்பிக்கை இல்லையா?
இல்லடா.
காட்டுனா வா.
சரி
சொல்லி பாருங்கள், பள்ளி பாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள். சொல்லி பாருங்கள், பள்ளி பாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள். தங்க கோவை தங்க கோவை
அத்தை போல் மெத்தை மேல் ஏற்றிக் கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாசி ஓடும் போது ஆடலாம் பாடலாம். உன்னை வீடு பதிலை
என் வீட்டுக்காரர் சரி பார்க்கறது நான் என்ன மாட்டிக்கிட்டேன்.
ஓடினாலும் படி தேடினாலும்
ஓடி ஓட தேடி உன்னை உன்னை வீடு பதிலை.
பறந்தாலும் கடலில் விழுந்தாலும் நாம் பறந்தாலும் கடலில் விழுந்தாலும் தன்னதோட்ட வாழ்வது. பாவி, அடி நாசக்காரி, அடி சண்டாளி, அடி நாட்டை கெடுத்த நய வஞ்சகி, அடி பாவி, குடும்பத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பி. என் மனைவி தங்கம், சொக்க தங்கம் மாணிக்கம் என்று அந்த காவலன் சொல்லும் போது கூட நான் நம்பவில்லை. அடி பாவி, எனது தம்பி, எனது தம்பி உன் பேச்சை கேட்டு நாடு கடத்தி விட்டானே. அடி பாவி, என் தங்கையின் நிலைமை என்ன ஆனதோ தெரியவில்லை. அடி பாவி, நீ நல்லவள் என்று நினைத்தேன், சரியான லோப்பராகிறீ.
போது நிறுத்துற கைட்ட பயலே. அன்று ஒரு நாள் மாபெரும் சபையில என்ன வார்த்தை உரைத்தாய்? நாட்டு மக்களுக்கு மட்டும்தான் நீ பட்டத்து ராணி என்றென்று அரண்மனைக்கு நீ ஒரு வேலைக்காரி என்பது மறந்து விட்டாயா? மோகனானு என்னை குத்தி காட்டினாயே, அன்னைக்கு தெரிஞ்சிருக்கண்டா ஒரு பெண்ணினுடைய மனசு. டேய், உன்கிட்ட என்னடா கேட்டேன்? உங்ககிட்ட என்ன கேட்டேன்? பொன் பொருள் ஆடை ஆபரணமா கேட்டேன். பாசத்து இல்லாத அனாதையாக வளர்ந்தனே, அந்த அனாதை சொந்தத்தை கூட ஒரு இணைச்சு பார்த்தியாயா? ஒரு குடும்பம் ஒரு கோயில்னு சொல்றியே, அந்த கோயிலுக்குள்ள சாதாரண ஒரு பூசாரியா என்னை விட்டு வாழ விட்ட. டேய், உன் சொந்தம் உன் தம்பி உன் தங்கச்சி வளர்க்கறதுக்காகத்தான் எனக்கு இரண்டாம் தரமா தாலி கட்டினேன். எப்போ கட்டிய கணவன் நீ உயிரோடு இருந்தா கள்ள புருஷன் என் வாழ வேண்டும் என்றால் கட்டிய கணவன் நீ உயிரோடு கூடாது. போய் சேர வேண்டிய.
போகலாம்.
நல்ல பொன்றீங்க சொல்றோம் இல்லையா, கப்பு கப்புன்னு செய்யறா பாரு. நீங்க கூட பார்த்து கத்துங்க. நான் என்ன சொன்னா கூட காதல ரகசியம். உங்களுடைய கணவன் இருந்தால் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்க முடியாது. அதனால உன் கணவனை போட்டுருந்தேன். சொன்னனோ இல்லையோ கப்புன்னு போட்டா பாரு. நீங்க கூட அது மாதிரி இல்லை போட்டுருங்க, கவலைப்படாதீங்க.
ஏங்க, கட்டிய கணவனே இல்லாத போது இந்த தாலி எனக்கு எதுக்கு?
நாடே அப்படிதான் போ.
இது எனக்கு பெரிய வேலியா இருக்கிறது.
அதை கைட்டு சரி. அது மோகனா,
கேட்டேன்
இப்போ அது படுத்தா குத்தம், நிமிந்தா குத்தம், ஒரே தொல்லையா இருக்கும்.
ஏங்க பத்தா குத்துது நிமிந்தா குத்துதுன்ற ஒருத்த நாய் சோத்துக்கு நாய் ஒன்று உக்காந்துக்குது, அது மாதிரி உக்காந்துக்கிறான் பாரு. எப்ப கேள்வி போடுவணும்.
அடி அவங்க அண்ணன் தாலி தூக்கி விசிறி கடாசிரி.
எனக்கு வேண்டாங்க, இனிமேல் இந்த தாலி யாருக்கு வேணா வச்சுக்கிட்டோம்.
அது
இதை எடுத்துட்டு போ.
போடுது மோகனா, நான் என்னென்ன சொன்னேனோ அது அனைத்தையும் கச்சிதமாக செய்து முடித்துக் கொண்டே வருகிறாய். சபாஷ், உன்னை போல பொண்ணுதான் நாட்டில் இருக்கணும். உன்னை போன்ற பெண் இந்த நாட்டில் இருந்தால் இந்த நாடு சும்மா எப்படி இருக்கும் தெரியுமா?
பொண்ணு அங்க வச்சிருப்பான்.
சும்மா குபு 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 குபுன்னு அப்படியே பச்சை பசையில் என்று காட்சி அளிக்கும். மோகனா, சரி, அனைத்தையும் செய்து முடித்து விட்டாய். இப்போ நீ என்ன பண்ணணும் தெரியுமா?
நான் என்னங்க செய்யணும்?
எத்தனை நாளைக்கு தான் இந்த தளபதி படத்திலே இருக்குது. கூடிய விரைவில் உன் நாட்டை நான் ஆள வேண்டும். நான் கரத்திலே செங்கோலை பிடித்தே என் தலையிலே மணிமுடி சூட்டே என்னை மகாராஜாவாக நீ அமர வைக்க வேண்டும்.
என்னங்க அதுக்கு உண்டான ஏற்பாடு சீக்கிரம் செய்யறேன், உனக்காக காத்திருக்கிறேங்க.
என் பக்கத்துல ஓடு ஓடு அடி போடி தேவடியா. எப்பேற்பட்ட தேவடியால நான் திருமணம் செய்து கொண்டு கூட நான் இருந்தேன்னா அவருடைய அன்பு கணவன் ஆசை கணவன் அவர் எப்பேற்பட்ட நல்ல ஒரு பாவம். நாட்டு மன்னர் தங்கத்தில் தங்கம். நான் சொன்னேன், நான் தான் ஒரு பாடிஸ் பழுத்து உன பையன். நான் சொன்னேன் அந்த லக்காடி லைட் போய் செய்யலாமா? கள்ளக்காதலுக்காக புருஷனே போட்டேன் பாரு. எப்பேற்பட்ட ஆளா இருப்பா பாரு. இவ்வளவு நான் கல்யாணம் பண்ணினே என்னுடைய வடநாட்டிற்கு அழைத்து சென்றோம். அங்கே என்னை விட அழகு வாய்ந்தவர் இருக்கிறாங்க. என்னை விட்டு அவங்களை பிக்கப் பண்ண மாட்டான்னா நிச்சயம் இல்லாமா? இவ்வள என்னுடைய நாடு வடநாடே. வடநாட்டிலே வாழ வழி இல்லை, உண்ண உணவில்லை, ஒருவளை சாப்பாடுற மக்கள் என்று ஓடி வரவில்லை இந்த தென்னாட்டிற்கு. கோட்டு வழியாக குதிரை மீது வந்து கொண்டிருக்கும் பொழுதே பார்த்தேன் வரைபடத்தில், எங்கு சென்றால் பிழைக்க வழி கிடைக்கும். தென்னாடே தமிழ்நாடுன்னு ஒரு ஏமாளி நாடு. இந்த நாட்டிற்கு வந்தாலே எப்படியாவது பிழைத்துக் கொள்ள ஓடி வந்தேன். காட்டு வழியாக குதிரை மீது வந்து கொண்டிருக்கும் பொழுதே மன்னர், நாட்டு மன்னர் சிங்கத்திடம் மாட்டி போராடி கொண்டிருந்தார். பார்த்தேன், போய்ந்தேன், மன்னரை சிங்கத்திடம் இருந்து காப்பாற்றினேன். அன்று முதல் இந்நாள் வரை எனக்கு வீர தளபதி என்ற பட்டத்தை கொடுத்தார். எத்தனை நாளைக்கு இந்த தளபதி பட்டத்திலே இருக்கு? கூடிய விரைவில் நாட்டாள வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான பணத்தை கொள்ளையடித்துக் கொண்டே என்னுடைய வடநாட்டிலே சென்று நல்ல பத்தினி பெண்ணாக திருமணம் செய்து கொண்டே வாழ்க்கை வாஷிங்டன், ஆடம்பரம் அமெரிக்கா. பட் ஒன் திங், வைக்கிற அந்த தேவடியால் வடிகள் ஆப்பு வர்றேன்.